ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதுதாங்க நான் ஒர்க் பண்ணுற இடம். விசைத்தறி, பவர் லூம் சொல்லுவாங்க. நான் நெய்கிறது வந்து பாலிஸ்டர் காட்டனுங்க. சேரீ சேலை, அதாவது காட்டன் சேலைகள் சொல்லுவாங்கள்ல, அந்த சேலைகள் தான் நெய்கிறோம். ரெண்டு தறியுமே நாங்கள் தான் பார்க்குறோம். இதுதான் டிசைனுங்க. சேலை இப்போ தான் ஆரம்பிக்கிறேன். தீவட்டம் இது பேர், நாங்கள் சொல்கிறது வந்து தீவட்டம் சொல்லுவோம். சேரீயோட முந்தானி இது வந்து புட்டா சேரீங்க. அதனால் புட்டா இனிமேல் போடுவோம். பாருங்க, இது வந்து கரை கட்டுறது. அடுத்தது இந்த இதுதாங்க புட்டா போடுற இடம். இந்த நூலை ஃபுல்லாமே அந்த ஊட நூலுக்குள்ளே கொடுத்து நாங்கள் கோர்வையாக எடுத்து எடுத்து வாங்குவோம். அதுதான் கைகளில் தான் செய்ய முடியாது. வந்து விசைத்தறினாலுமே தறியை வந்து நிறுத்தி இது கைகளால் தான் செய்ய முடியும் அந்த புட்டா போடுறது. இது பேர் தாங்க அந்த சேலை. இந்த சேரீ பேர் புட்டா, காட்டன் சேரீ, புட்டா சேரீ. இந்த புட்டா வந்து இந்த சேலை ஃபுல்லாமே வருங்க. இப்போ இது வந்து முந்தானி முடிய போகுது. முந்தானி முடித்ததுக்கப்புறம் அடுத்தும் சேரீ ஃபுல்லாமே இந்த புட்டா போடுவோம். அது வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி வரும். இது கொஞ்சம் நெருக்கமாக இருக்குல்ல, அடுத்து வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுவோம். ஒரு சேலை முடியறதுக்கு ஒரு 2.5 மணி நேரத்துலேருந்து ஒரு 3 மணி நேரம் வரைக்கும் நெருக்கி ஆயிருங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2 சேரீ, ஒரு தறிக்கு 2 சேலை இறக்குவோம். இதோட முந்தானி முடிந்துருச்சுங்க. நான் அடுத்து வந்து அந்த சொன்னது மாதிரி அடுத்தது ஸ்டார்டிங் ஆயிரும். இது கொஞ்சம் கலர் வந்து சேடோ தெரியுது, ஃபோன்னால் கொஞ்சம் கலர் சேடாகுதுங்க. இது கரும் பச்சை கலரு. இதுதாங்க என்னோடய ஒர்க்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.